என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்களேண்டா ஊருக்குள்ள படுக்கிறதுக்கு பயந்து போய் ஓரமா படிச்சிருந்தோம் ஊருக்குள்ள இருந்து உருண்டு வந்து எங்க பொண்ணுட்டா ஜாமி கற்பு கரைஞ்சு போயிடுச்சு கரைஞ்சி போச்சா பொண்ணு கற்ப சோப்பா கரைஞ்சு போறது வித்தக்கார பொண்ணு ஏன தொட்ட வேலுமணி தொடல டமாஷா தொட்டேன் தமாஷா தொடறதுக்கு அது என்ன பொம்மையா இந்த வார தொட்ட வந்தா கட்டிக்கிடும் நான் என்ன மாட்டேனா சொன்னேன் உள்ளூர்க்கார பொண்ணை விட வித்தக்கார பொண்ணு எவ்வளவோ மேலு கிளி மாதிரி இருக்க செய்யல செஞ்சு விட்டு பஞ்சாயத்துல ஏத்து வர பேசுறியா கிளி மாதிரியா இருக்க கிளி வீட்டுக்கு உடனே கிழிச்சு விட்டுறேன் வேட்டியவா இந்த பரண சுப்பிரமணியம் இந்த பொண்ணை கட்டிட்டு வீட்டுக்குள்ள நீ வரதுக்கு நான் ஒரு காலம் சம்மதிக்கவே மாட்டேன் நீ என்ன சம்மதிக்கிறது தொட்டது அது அது கிட்ட பேசிக்கிறேன்

உனக்கு வேணும் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டா பொண்ணும் இல்லைன்னா உடம்பெல்லாம் புண்ணும் இப்ப சைபால் வாங்கி வச்சுக்க வேண்டியது நம்ம இனத்தை சேர்ந்த ஒரு பொண்ண வே கைய வச்சிட்டான் சம்பிரதாயத்தை முடிச்சு அந்த பொண்ணு அவங்க ஒப்படைச்சிடும் தாயே போகமா குடும்ப சம்பிரத்தை நிறைவேற்ற உத்தரவு நீ எப்பா ஆறாம இருக்கிறது நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்த உடம்ப இப்படி செக்குமாரி மாதிரி அடிக்கிறாங்களே நம்ம பேச்சு கேட்காம போனவனுக்கு இதுவும் வேணும் இன்னமும் இதுதான் சம்பிரதாயம் எனக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருந்தா சத்தியமா வெங்கடசாவை காதலிச்சிருக்கவே மாட்டேன் பொண்ணை காதலிக்கிறதுக்கு முன்னால யாரு என்னன்னு தெரிஞ்சுக்காத ஒவ்வொருத்தருக்கும் இதா கெதி அடிய கூட தங்கிக்கலாம் போல இருக்கே இந்த சத்தத்தை கேட்க முடியாம காது செவ்வ கிழிஞ்சிரு போல ஐயா நீ பல பல சாரிதான் எல்லா அடியையும் தாங்கிட்ட அதே போல பொண்ணையும் தாங்கிவிடுவேன் வேங்கோட சுப்ரமா கைய பிடிச்சுக்கோ ஓ என்னயா சொல்லி தொலையா எங்க ஓ துந்தி மறைக்குதோ எங்க சம்பிரதாயம் முடிஞ்சு போச்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் முதல முதல கொண்டாடுறது அடிச்சுக்கு ஆறு மாசம் ஆகும் போல இருக்கு என்ன யா சும்மா தம்பி அண்ணனுடைய நிலைமைய பாத்தியா ரத்த கண்ணீர்ல வர எம் ஆர் மாதிரி நீ அக்காட சொல்லி உங்க முதலிவுக்கு ஏற்பாடு பண்றேன் முதலிவு கே சிவசா அக்கா எங்க ஆசீர்வாதம் பண்ணு ஆஹ் ஆசிர்வாதம் பண்ணுங்க ஆசிர்வாதம் பாண அக்கா சுப்புட நீ நல்லா பேசுற நம்ம குடும்பம் ஓ குடும்பம் போச்சு சுப்பு கை தாங்களா கூப்பிட்டுப்போ இப்படி குனிச்சு நடக்குறீங்க எப்படி மலிர்வா எடுத்த பாருங்க அங்க போய் நிமிர்ந்துக்குவேன் ஐயய்யய்யோ இன்னைக்கு எல்லாத்தையும் ஒரு அசத்து அசத்தியர்

எனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு கூப்பிட்டு வந்திருக்கேன் அண்ணே நீங்க துணிச்சல்காரு நேற்று வரைக்கும் தெருவுல வித்த காட்டி வெங்கட ஏய் கொண்டாட்டி பேரை சொல்லி கூப்பிடாத இவங்க கட்டில நானும் பத்து பைசா போட்டிருக்கேன் எனக்கும் கூப்பிட உரிமை உண்டு கட்டுல போட்டவனுக்கு எல்லாம் உரிமை இருக்குண்ணா நான் எதுக்குடா கட்டிட்டு வந்திருக்கேன் சுப்பமாவு கூப்பிடாத எப்படி கூப்பிடுறது அண்ணி

இங்க இருக்கு முன்னால বালதி அடிச்சு மானத்தை நிறுத்து அம்மா பொத்து புரட்டாவை நிறுத்தும்மா டேய் அடிக்காதடா நானே விக்ரமாது உயிர் கிளியில இருக்கிற மாதிரி இவ বালதி அடிக்கிறது உன் வாயில இருக்கு என்னன்னே சொல்றியே வித்தக்கார பொண்ணாச்சே விஷில் அடிச்சா டும் டும் சத்தம் கேட்டா இவ বালதி அடிப்பா சுப்ரமணி அண்ணா இன்னமே நீங்க விட்டகாட்டியே போயச்சிட்டீங்களேடா கிண்டலா

அதுக்காக முதல் ரூபா முன்னாள் நடத்தியா காட்ட முடியும் தம்பி எடுத்து சொல்லுப்பா சொல்லி தொலைக்கிறேன் பொண்ணு சரியா நடக்கலையா நடக்கலையா என் பொண்ணு கம்பி மேல நல்லா நடக்குமே கம்பிய கட்டிப்பாரு எப்படி நடக்கணுமோ அப்படி நடக்க சொல்றேன் கறி விட்ட ஓ சம்சாரத்துக்கு உனக்கு குழந்தை பிறந்துச்சுல அந்த மாதிரி விஷயம் நடக்கலையா ஓ மட்டும் தெரியுதா அப்பா இந்த ஓடுறதுக்கு இவ்வளவு நேரம் ஆச்சு சொல்லையா நம்ம பொண்ணு அடுத்தவங்க சொன்ன வேலையை செய்யணும்னா டோலை கடிக்கணும் சாமி இப்போ பாருங்க அடிக்கு சொல்லு ரெண்டு தட்டு தட்டுங்கோ ஏ எங்க அக்காவு தட்ட சொல்றீங்க உங்களுக்கு என்ன வேலை செய்யணும் பாத்திரம் கழுவணும் குடும்மா வேங்கட சுப்பம்மா அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா பாத்திரம் கழுவ சொன்னாங்க ஓ ஓ நிறுத்து நிறுத்து அக்கா இப்ப பாத்திரம் வளர்க்கிறதாக்கா முக்கியம் என் முதல என்ன ஆச்சு சொல்றேன் சரி சுப்பம்மா நீ அங்கே நான் இங்கே எப்படி வா தம்பி வாசிடா என்ன இங்க வந்து படுத்துட்ட சுப்பம்மா அப்படியே இருந்தா அதெல்லாம் எப்படி தம்பி வாசிடா என்ன எந்த நேரத்துல நிறுத்திட்டா தம்பி வாசிடா

நீ சொல்லுவியே அண்ணன் அடிச்சு அடிச்சு பேசுவாரு அடிச்சு அடிச்சு பேசுவாருன்னு அது இதுதான்டா எல்லாம் உன்னால வந்தது அப்பவே அண்ணனுக்கு கல்யாணத்தை முடிச்சிருந்தா அந்த இந்த கதைக்கு யாராயிருப்பாரா அக்கா உன்னாலதான் எனக்கு இந்த நிலைமைய கடக்குது சும்மாடா போ நிலைமைதான் அப்படி ஆயிப்போச்சு அப்பா பொண்ணுக்கு பாக்குற பொண்ணுக்கு நான் வரவட்சணை கேட்க மாட்டேன் ஏன் நகையெல்லாம் அவளுக்கு போட்டு வீட்டுல கூட்டியாந்து மகாராணி மாதிரி பாத்துக்குவேன் அக்கா என்ன மாதிரி தம்பிக்கு வரதட்சணை கேட்ட எனக்காவது டோலக்கு தம்பிக்கு நம்ம சொந்தக்காரவங்க பாத்துட்டு சும்மா பத்து போட்டு தம்பி இனிமே உனக்கு மரணம் இதெல்லாம் எதுக்காக காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் ஆனா எந்த கம்பெனி காட்டாது